அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்களின் உதவியுண்டு. கடகராசி நேயர்களுக்கு அலைச்சல் அதிகம் இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவியுண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு உயர்வான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று புதிய மனிதர்களினுடைய அறிமுகங்கள் நட்பாக மாறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளினால் இன்று மகிழ்ச்சி ஏற்படும். கும்பராசி நேயர்களுக்கு குடும்பம் ஒற்றுமை ஓங்கும். மீனராசி நேயர்களுக்கு வியாபாரங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.